Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜி எல்லாரும் முன்னாடியும் எப்படி தனக்கு கல்யாணம் நடந்தது, கதிர் எப்படியெல்லாம் உதவி செஞ்சிருக்காரு, இப்படிப்பட்ட கதிரை அவமானப்படுத்தினா என்னால் பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியாதுன்னு உண்மையை சொன்னதால் எந்த பதிலும் சொல்லாமல் முத்துவேல் வீட்டில் உள்ள எல்லாரும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போக, இங்கே பாண்டியனும் பதில் பேசாமல் உட்காந்துட்ருக்க ராஜி பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எனக்காக கதிர் எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்காரு, அப்போ கூட இந்த உண்மையை நான் சொல்லாமல் மறைச்சது என்னுடைய தப்பு தான். ஆனால் இனி இப்படி எந்த உண்மையும் மறைக்கவும் மாட்டேன். நீங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டா கதிரை தப்பாக பேச மாட்டீங்க, கதிரை தப்பாக நினைக்கவும் மாட்டீங்க. அது மட்டும் இல்லை, கதிர் எவ்வளோ நல்லவருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும், என் வீட்டில் உள்ளவங்களும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக வேற வழி இல்லாமல் உண்மையை சொல்லிட்டேன் மாமா அப்படின்னு கண் கலங்கி ராஜி பேச, பாண்டியனும் எந்த பதிலும் சொல்லாமல் தன்னுடைய ரூமுக்கு போனதுனால உடனே பழனி, பரவாயில்ல மச்சான் ரொம்ப கோவத்தில் இல்லை, அதனால தான் வீட்டுக்குள்ளே போயிருக்காரு. இதே ராஜி மேலே கோவப்பட்டிருந்தா வெளியிலலாம் போயிருப்பாரு, அதனால இந்த பிரச்சனை பெருசாகாது ராஜிமா, ஆனாலும் இந்த கல்யாணத்தை பற்றி நீயாவது எங்ககிட்ட சொல்லியிருக்கணுமா அப்படின்னு சொல்ல, சித்தப்பா இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம், இனி கதிரை யாரும் தப்பாக நினைக்கக்கூடாதுல்ல, அதனால தான் எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்ச கதிரோட நல்ல மனசை எல்லாரும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இப்போ உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க ராஜி. ராஜியோட தைரியத்தை பார்த்து கதிர் ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் இந்த உண்மை யாருக்கும் தெரியவே வேண்டான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ராஜி எனக்காக என்னை காப்பாத்துறதுக்காக இந்த உண்மையை சொல்லிட்டாளே அப்படின்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, மீனா சொல்கிறாங்க இங்கே கோமதி கிட்ட, அத்தை ராஜியை என்னமோ நினச்சேன், பரவாயில்ல அத்தை, உங்கள் மருமக ராஜி உங்களை மாட்டி விடலை. ஆனால் பாண்டியன் மாமாக்கு கண்டிப்பாக சந்தேகம் வந்திருக்கும். ஏன்னா அங்கே கோயிலுக்கு போனது நம்ம ரெண்டு பேரும் தானே, நம்ம கூட தானே கதிரும் வந்தான். ஏதாவது மாமா உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு கேட்டா புத்திசாலித்தனமாக பதில் சொல்லுங்க, நீங்களும் மாட்டிக்காதீங்க, என்னையும் மாட்டி விட்டுறாதீங்க. அப்புறம் பாண்டியன் மாமா மட்டும் இல்லை, செந்திலும் உண்மை தெரிஞ்ச நீங்க இத்தனை நாள் ஏன் உண்மையை சொல்லலைன்னு கேள்வி கேட்டு நம்மளை சும்மா விட மாட்டாங்க. பரவாயில்லத்த, பிடிக்காம ராஜி இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் இப்ப கதிருக்கு ஒரு பிரச்சனைன உடனே யாரும் கதிரை தப்பா பேசக்கூடாதுன்னு தன்னை பத்தி நினைக்காம உண்மையை சொல்லி கதிருக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கால, நம்மளையும் மாட்டி விடலை. இப்படி ஒரு மருமக கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும், ராஜிக்கு தான் போய் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது எப்படியோ என் அண்ணன்களுக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இனி என் பையன் கதிரை அவங்க தப்பா பேச மாட்டாங்கல்ல. அதே மாதிரி ராஜி சொன்ன உண்மையால என் அண்ணன் முத்துவேல் மனசு மாறினா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அப்படி நடக்காதுன்னு எனக்கு தெரியுமே, இங்க நடக்கிற பிரச்சனை அப்படி அப்படின்னு இங்க கோமதி பேசிட்டு போறாங்க. இங்க வந்து கண் கலங்கி உட்காந்து யோசிக்கிறாரு பாண்டியன். கதிர் வந்து நம்ம குடும்பத்துக்கே தெரியாம ராஜியை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்னு நானும் கதிரை வெளுத்து வாங்கினேன், அவனை என்னென்னமோ பேசினேன், திட்டினேன், அவமானப்படுத்தினேன். ஆனா உண்மை என்னன்னு இவ்வளவும் நான் செஞ்சிருக்கவே கூடாது. இன்னைக்கு ராஜி உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா தான் நான் செஞ்சதெல்லாம் நினச்சி பார்த்தா எனக்கே ரொம்ப தப்பால இருக்கு. பாவம் கதிரு, பிடிக்கலனாலும் ராஜியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ராஜியை காப்பாற்றணுன்றதுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு பண்ணிட்டு வந்து ராஜியை மட்டும் இல்லாமல் ராஜி குடும்பத்தையே காப்பாத்திருக்கான். இது தெரியாம அந்த முத்துவேல் சக்திவேல் என்னென்ன பேசிட்டாங்க என் பையனை பத்தி. இனி நான் கதிரை யாருக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேன், நானும் கதிரை தப்பா பேச மாட்டேன் அப்படின்றதுக்காக தானே உண்மை எல்லாத்தையும் கண்டிப்பா சொல்லணும்னு ராஜி இப்படி ஒரு முடிவெடுத்தா. ராஜியோட மனசு யாருக்குமே வராது. இதை பத்தி கதிர்கிட்ட மெதுவா பேசணும். என்கிட்டயாவது கதிர் இந்த உண்மையை சொல்லியிருக்கலாம். இத்தனை நாள் இந்த உண்மையை மறைச்சிருக்க வேண்டாம். அப்படி எனக்கு உண்மை தெரிஞ்சிருந்தா சக்திவேலும் முத்துவேலும் தேடி வந்து இப்படி கேள்வி கேட்க நான் விட்டுருக்கவும் மாட்டேன். கதிரை விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பேன். இருந்தாலும் பரவாயில்ல, கதிர் என் பையனாச்சே, அதனால தான் அடுத்தவங்களுக்கு உதவி வேணும், அவங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு தான் வாழ்க்கையை பற்றியும் தான் படிப்பை பற்றியும் யோசிக்காம இப்படி ஒரு நல்ல முடிவெடுத்து ராஜியை நம்ம வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்திருக்கான். இதுக்காகவே கதிரை கண்டிப்பாக பாராட்டணும். கதிர் வந்து தூங்கிட்டானான்னு பார்க்கணும் அப்படின்னு வெளியில வராரு. எல்லாருமே ரெஸ்ட் எடுக்க போக கதிரும் அப்பதான் தன்னுடைய ரூமுக்கு போகலான்னு நினைக்கும் போது, கதிர் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல கதிர் ரொம்பவே பதட்டமா, அப்பா கண்டிப்பா இதெல்லாம் ஏன் செஞ்ச, நம்ம குடும்பத்துக்கும் அந்த முத்துவேல் குடும்பத்துக்கும் ஆகவே ஆகாது அப்படின்னு இன்னைக்கு திட்ட போறாரு போல. இதுக்கு தான் ராஜிக்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லாதன்னு சொன்னேன், ஆனால் ராஜி தான் கேட்கல. சரி பரவாயில்ல, நம்ம அப்பா தானே அப்படின்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்குறாரு. நீ கொஞ்சம் ம மாடிக்கு வாப்பா அப்படின்னு கதிரை கூப்பிட்டு போய் ரொம்ப பொறுமையாக மெதுவாக எப்பயும் போல இல்லாமல் பாண்டியன் ரொம்ப நல்லா பேசுகிறாரு. ஏன் கதிரு, இதெல்லாம் நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அந்த நகைக்காகவும் பணத்துக்காகவும் நீ அந்த பணத்தையும் நகையும் எடுத்துகிட்டு போயிட்டேன்லாம் நான் உன்னை எவ்வளவோ பேசி அவமானப்படுத்தியிருக்கேன். ஆனால் ராஜி இன்னைக்கு உண்மையை சொன்னதுக்கப்புறமா தான் உன் நல்ல மனசு எனக்கு புரிய வந்திருக்கு. நான் உன்னை நல்லா தான் வளர்த்துருக்கேன்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னதான் அந்த முத்துவேல் குடும்பத்தை நம்மளுக்கு பிடிக்கலனாலும் அவங்க குடும்பத்தில் உள்ள ராஜிக்கு ஒரு பிரச்சனைன உடனே நீ உன்னை பற்றி யோசிக்காம ஒரு முடிவெடுத்த பத்தியா கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அது மட்டும் இல்லை, ராஜியை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்ச ராஜி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்பான்னு ராஜி செஞ்ச வேலையை கூட நீ சொல்லலை. அதுலேருந்தே தெரியுது நீ ரொம்ப வந்து உன் ம உன் நல்ல மனசு எனக்கு நல்லாவே புரியுது. ராஜி உண்மையை சொன்னப்ப உன்னை நினச்சி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நீ என் பையன்றதை நிரூபிச்சிட்ட. எப்படி கோமதி என்னை விரும்பி கல்யாணம் பண்ணாலோ அதே மாதிரி ராஜிக்கு நல்லபடியாக வாழ்க்கை கொடுத்து இப்போ வரைக்கும் ராஜிக்கு என்ன வேணும்னு நீ படிக்கிறதையும் பார்த்துக்கிட்டு பார்ட் டைம் வேலைக்கு போய் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறல்ல. நீ பெரிய ஆளாவ, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நீ பிஸ்னஸ் செய்ய எம்புட்டு பணம் வேணும்னாலும் என்கிட்ட கேளு, நான் தர தயாராக இருக்கேன். உன் நல்ல மனசுக்காகவே உனக்கு எவ்வளோ வேணாலும் செய்யலாம் கதிரு அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பாண்டியன் பேசுகிறத கேட்டுட்டு, நானே என் அப்பாவை தப்பாக நினச்சிட்டேன், என்னை கூப்பிட்டு திட்டுவாருன்னு நினச்சேன். ஆனால் இப்படி பாராட்டி எங்கள் அப்பா என்கிட்ட பேசுனதே இல்லை. என் மேலே என் அப்பாவுக்கு எப்பயுமே அக்கறை இருக்கும், ஆனால் இம்புட்டு பாசம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லையேன்னு. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் அப்படியே இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு முடிவு எடுத்திருந்தாலும் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், அதை மறைச்சிருக்க கூடாதுப்பா. ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைக்கல. இப்படிலாம் செஞ்சால் ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலையும் இருக்கிற பிரச்சனையும் முடிஞ்சிரும்னு நினச்சேன். ஆனால் எங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பிரச்சனை ரொம்ப அதிகமாயிருச்சுப்பா அப்படின்னு சொல்ல, நீ எந்த தப்பும் செய்யலை, யாருக்கும் பயப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லை, அந்த முத்துவேல் வீட்டில் உள்ள பணமோ சொத்தோ இந்த எதுவுமே நம்மளுக்கு வேண்டாம். அந்த நகையெல்லாம் கூட அவங்களே வச்சுக்கிட்டோம். நீ ராஜியை நல்லா பார்த்துக்கிறல்ல, பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டாலும் என் மருமகளுக்கு என்ன வேணும்னு நீ பார்த்து பார்த்து செய்கிறல்ல, எனக்கு அதுவே போதும்னு சொல்லும்போது, இல்லைப்பா இப்போ ராஜியை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ராஜி பெரிய வேலைக்கு போகணும், அதுவும் ராஜி நல்லா படித்து முன்னேறணும்லாம் நான் ஆசைப்படுறேன்ப்பா. அதே மாதிரி ராஜியும் என்னை விரும்புகிறா, நானும் ராஜியை விட்டு கொடுக்க மாட்டேப்பான்னு சொல்ல, இந்த சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு கிடைச்சதே எனக்கு போதுமானதுதான்ப்பா. நீ சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். அப்பா பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்காத. இதெல்லாம் உண்மை தெரியாமல் உன்னை திட்டியிருப்பேன், உன்னை அவமானப்படுத்தியிருப்பேன். அதுக்காக நானே உன்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்கணும்னு சொல்ல, என்னப்பா நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. என்னை திட்ட உங்களுக்கு உரிமை இல்லையாப்பா? நான் உங்கள் பையன்ப்பா, நான் தான் தப்பு செஞ்சிட்டேன்னு என்னைக்கும் இல்லாமல் ரொம்பவே மனசு விட்டு கதிரும் பாண்டியனும் பேச ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. ராஜி சொன்ன உண்மையெல்லாம் கேட்டுட்டு தன்னுடைய வீட்டுக்கு போன அப்பத்தா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. முத்துவேலு என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பாத்தியா? அதுலேயும் இந்த ராஜி உண்மையெல்லாம் மறைச்சிட்டாளே. என்னைக்கு கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க வந்து நின்னாலோ அப்போவே என் பேரன் கதிரை பத்தின உண்மையை சொல்லியிருந்தா இவன் தான் என் நம்ம வீட்டு ம மருமகன்னு உரிமையோடு உள்ள வர வச்சிருக்கலாமே. இத்தனை நாள் நம்ம தப்பாக நினச்சிட்டு இருக்க மாட்டோம்ல அந்த கதிரை அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே சக்திவேல் சொல்கிறாரு, என்னம்மா நீங்கள் அந்த ராஜி ஏதோ பெருசாக கதை சொல்லிட்டு இருக்கான்னு அதை நம்புறீங்களா? அண்ணே நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த நகையை நமக்கு தெரியாமல் கொண்டு போய் வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணணும்னு ராஜி நினச்சால அந்த உண்மை நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. நம்மளை சமாளிக்கிறதுக்காகவும் நம்மளை ஏமாத்துறதுக்காகவும் அந்த கதிர் மேலே எந்த தப்புமே இல்லாத மாதிரி பொய் சொல்லி உங்கள் பொண்ணு ராஜி பெருசாக நடித்து ஏமாத்திட்டு இருக்கா. இதை நீங்கள் நம்புறீங்களானே அப்படின்னு கேட்க முத்துவேல் எந்த பதிலும் சொல்லாமல் கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்காரு. உடனே வடிவு, என்ன தம்பி இப்படி பேசுறீங்க? அது மட்டும் இல்லை, எல்லாரும் முன்னாடியும் ராஜி சத்தியம் பண்ணி உண்மையை சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் எப்படி வந்து உண்மையா இல்லாமல் இருக்கும்? ராஜி இப்படி அழுதுகிட்டே பேசி நான் கேட்டதும் இல்லை பார்த்ததும் இல்லை. என் பொண்ணு பொய் சொல்ல மாட்டா. உண்மையாவே யாரையும் நம்பி பணம் நகைன்னு எல்லாத்தையும் ஏமாந்து போய் நின்னப்ப கதிர் தம்பி செஞ்ச உதவியால இப்ப பாண்டியன் வீட்டில் மருமகளா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கா. அவங்களே ராஜியை படிக்க வச்சு நல்லா பாத்துக்கிறாங்க. அவ பெரிய வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுற ஆசைப்பட்ட அவளுடைய கனவை வந்து அவள் நினச்ச மாதிரியே அவ பெரிய ஆஃபீஸர் ஆகணும், பெரிய ஒரு வேலைக்கு போகணும்னு நினச்ச மாதிரி இங்கே கதிர் தம்பி உதவி செஞ்சிட்ருக்காரு. உண்மை தெரிஞ்சு நாங்களே அவங்கள ஏற்றுக்கலாம்னு நினைக்கும் போது நீங்கள் என்ன தம்பி இப்படி பேசுறீங்கன்னு கேட்க, அண்ணி நினச்சேன் அண்ணி, அப்போவே நினச்சேன். இந்த ராஜி ஏமாத்தி நடிக்கும் போதே நீங்கள் ரெண்டு பேரும் கண் கலங்கி நின்னீங்களா? அப்போ ராஜியை ஏற்றுக்கணும்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும்னு நினச்சேன். அப்போ என்னை பற்றியும் என் பையன் குமரவேலை பற்றியும் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. இந்த குடும்பம் தான் முக்கியம்னு ராஜி நம்மளை ஏமாத்திட்டு போனப்ப கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம்ல.
நாங்கள் தான் நீ தப்பு, ஆனால் நீங்கள் எல்லாரும் ராஜியை நம்புவீங்க. உங்கள் சொத்து பணம் எல்லாத்தையும் ராஜிக்கு சரியாக கொடுத்துருங்க அண்ணி. இனி நாங்கள் எதுக்கு உங்களுக்கு? ராஜி சொல்கிறத என்னைக்கும் நம்பவே கூடாதுன்னு. அதுவும் அந்த பாண்டியன் சொல்லி கொடுத்து அந்த கதிரை காப்பாத்துறதுக்காக ராஜி நல்லாவே நடிச்சு ஏமாத்துறான்னு சொல்ல, போதும் சக்தி, இதுக்கு மேலே அந்த ராஜியை பற்றி யாரும் இந்த வீட்டில் பேச வேண்டாம். ராஜி என்னுடைய பொண்ணு, அவள் பொய் சொல்கிறா பொய் சொல்லலை, அதை நான் பார்த்துக்கிறேனே. குமாரை எப்படி வெளியில் கொண்டு வரணும் நீ பார்த்துக்க, புரியுதுல்ல? இந்த ராஜி உண்மையை தான் சொல்கிறாளா என்னன்னு நான் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாரு முத்துவேல். வடிவும் சொல்கிறாங்க, எங்க ராஜி பொய் சொல்லலை, உண்மையாக தான் இருக்கும். கதிர் தம்பி உண்மையாகவே ரொம்ப நல்லவர், அதனால தானே எங்கள் ராஜியை படிக்க வச்சு பெரிய வேலைக்கெலாம் அனுப்பணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ராஜி என்னவோ நம்ம குடும்பத்தை ஏமாற்றி யாரையோ நம்பி போயிருக்கா. ஆனாலும் அப்போ கூட ராஜிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நம்ம பொண்ணு ராஜி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு கதிர் தம்பி ஒரு நல்ல முடிவெடுத்து ராஜிக்கு வாழ்க்கை கொடுக்கலனா இங்கே ராஜி நினச்ச மாதிரி அவள் வாழ்க்கை என்ன வேணாலும் ஆயிருக்கலாங்க. ராஜி எப்படி வேணாலும் முடிவெடுத்திருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம பொண்ணு அந்த வீட்டில், பாண்டியன் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கானா அதுக்கு காரணம் கதிர் தாங்க. சொல்லப்போனால் இந்த நகை எல்லாத்தையும் அவங்கக்கிட்டேயே நம்ம கொடுத்துருக்கலாம். நம்ம பொண்ணுக்குன்னு பெருசாக என்னங்க செஞ்சிட்டோம்? இப்படி நம்ம பொண்ணுக்காக தான் வாழ்க்கையை பற்றி யோசிக்கல, தான் படிப்பை பற்றி யோசிக்கல, தான் குடும்பத்தை பற்றி அந்த கதிர் யோசிக்கவே இல்லையே. கதிருக்கு இருக்கிற அக்கறை கூட நம்ம பொண்ணு மேலே நமக்கு இல்லையேங்க அப்படின்னு ராஜிக்காக இங்கே வடிவு முத்துவேல் கிட்ட பேசும்போது முத்துவேல் ரொம்பவே அழுகிறாரு. ஆமாம், ராஜி தான் தப்பு பண்ணிட்டா, ஆனால் நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு நமக்காக உதவி செஞ்ச கதிரை பற்றி நான் யோசிக்கல. நாளைக்கே நான் பாண்டியன் வீட்டுக்கு போகிறேன், எல்லார்கிட்டையும் பேச போகிறேன், பாண்டியன்கிட்டையும் கதிர்கிட்டையும் மன்னிப்பு கேட்க போகிறேன். நம்ம வீட்டு மாப்பிள்ளை கதிரை நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும்? இப்படி ஒரு நல்ல மருமகன் கிடைக்க நாம் கொடுத்து வச்சிருக்கணும். தேடி கண்டுபிடிச்சாலும் கதிர் மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளைய ராஜிக்கு நம்ம பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா ராஜி எப்படிப்பட்ட நிலமையில இருந்தாலும் பரவாயில்ல, அவ என் மனைவியாக இருந்தால் நான் பார்த்துப்பேன்னு நம்ம கிட்ட எதையும் எதிர்பார்க்காம இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ராஜியை நல்லபடியாக பார்த்துக்கிற கதிரை இத்தனை நாள் தப்பாக நினச்சது பெரிய தப்பு. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் வடிவு. என் தம்பி சக்திவேல் என்னவோ கோவத்தில் பேசிகிட்டு இருக்கான், அதெல்லாம் நம்ம பெருசாக எடுக்க வேண்டாம். ஆனால் நம்ம பொண்ணு ராஜிக்கு என்னென்ன செய்யணும்னு ஆசைப்பட்டோமோ அது எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு கண்டிப்பாக கதிரை எங்கள் வீட்டு மருமகன்னு அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். அவங்களுக்கு நல்ல சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். ஏன் இங்கே பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்படுற கதிருக்கு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்து கதிரை பெரிய ஓனராக்கி பார்க்கணும். நம்ம பொண்ணு ராஜியும் சந்தோஷப்படுவாள்ல. அங்கே இங்கன்னு பிஸ்னஸ் செய்ய கடன் வாங்குறது, பணத்தை ஏற்பாடு பண்ணுறதுன்னு கதிர் கஷ்டப்படுறது எனக்கு தெரியும். நம்ம பொண்ணுக்காக தான் சரியாக படிக்காமல் இங்கே வே வெளியில் வேலைக்கு போய் இங்கே வந்து படிப்பு செலவு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்ட கதிர் மாதிரி ஒரு மருமக நமக்கு கிடைக்க கொடுத்து வச்சதுனால நாம் கதிருக்கு ஏதாவது ஒரு பெரிய நல்லது செஞ்சே ஆகணும் அப்படின்னு இங்கே முத்துவேல் சொல்ல இதை கேட்ட வடிவு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாங்க, தப்பு செஞ்சது நம்ம பொண்ணு தான். ஆனால் அந்த தப்பை கூட மன்னிச்சு இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்தது அந்த கதிர் தம்பி தானே. அவருக்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாங்க. ஆனால் உங்கள் தம்பியை நினச்சாதான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. நாம் ராஜியவும் கதிரையும் ஏற்றுக்கிட்டோன்னு தெரிஞ்சாலே உங்கள் தம்பி சக்திவேல் என்ன பேசுவாரோ தெரியலன்னு கேட்க, இந்த பணம் சொத்துன்னு எல்லாத்தையும் நான் சம்பாதிச்சிருக்கேன். என் பொண்ணுக்கும் என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்த என் மாப்பிள்ளைக்கும் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை செய்ய எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதை என் தம்பி சக்திவேலா இருக்கட்டும், இந்த வீட்டில் உள்ள என் அம்மாவே கேள்வி கேட்க யாருக்கும் உரிமை கிடையாது. நீ அமைதியாக கவலைப்படாம இரு, நான் எடுத்த முடிவு எடுத்தது தான் அப்படின்னு முத்துவேல் இங்கே பாண்டியனை பார்க்க போகணும், மன்னிப்பு கேட்கணும், கதிரை என் மருமகன் அப்படின்னு உரிமையோட என் பொண்ணையும் இங்கே கதிரையும் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறத கேட்டு வடிவு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் எப்பயும் போல ரொம்ப கோபமாகவே சக்திவேல் உட்காந்துட்ருக்க வடிவும் இங்கே முத்துவேலும் வெளியில் கிளம்புறத பார்த்துட்டு, அண்ணே என்னண்ணே எங்கே போகிறீங்க, மில்லுக்கா? இல்லை அண்ணியை கூப்பிட்டு போகிறீங்களே அதான் அப்படின்னு சொல்ல, உடனே அப்பத்தா எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நான் மில்லுக்கு போகல, வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்கிறாரு. அண்ணே எங்கே போனனாலும் என்ன தானே கூப்பிட்டு போவீங்க, இப்போ என்னண்ணே தனியாகவே கிளம்புறீங்க அப்படின்னு சொல்ல, எங்கெங்கே உன்னை கூப்பிட்டு போகணுமோ அங்கே எல்லாம் கூப்பிட்டு போயிட்டு தான் இருக்கேன். இது என் பொண்ணை பற்றின விஷயம், அது மட்டும் இல்லை என் சம்மந்தி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்ல, அண்ணன் என்ன பேசுகிறீங்க, சம்மந்தி வீடா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், ராஜியை கதிர் கல்யாணம் பண்ணிக்கும் போது விரும்பி கல்யாணம் பண்ணலனாலும் இப்போ ராஜியும் கதிரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போ பாண்டியன் எனக்கு சம்மந்தி தானே அப்படின்னு சொல்ல, அண்ணன் நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு புரிஞ்சுதான் செய்றீங்களா? அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் ஒத்து வராதுன்னே, சரிப்பட்டு வராது. அந்த ராஜி உங்கள் மனசை மாத்துறதுக்காகவும் நம்ம பணம் சொத்து எல்லாமே கதிருக்கு கிடைக்கணுன்றதுக்காகவும் அவங்க குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் பாண்டியன் பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கா. நீங்க என்னடானா அது எல்லாத்தையுமே நம்பி அப்படியே அந்த வீட்டுக்கு அதுவும் அந்த பாண்டியனை போய் சம்மந்தின்னு சொல்றீங்கன்னு கேட்க, போதும் சக்திவேல், உனக்கும் சம்மந்தின்னு பார்த்தா அந்த பாண்டியன் தான். ஆனால் உன் பையன் பண்ணது பெரிய தப்பு. ஆனால் எனக்காக கதிர் செஞ்சது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்காக நான் யார்கிட்ட வேணாலும் மன்னிப்பு கேட்க போய் கேட்பேன் அந்த பாண்டியன் வீட்டில். சொல்லப்போனால் நான் தான் அந்த குடும்பத்தை ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன். கோமதி மாதிரியே இந்த கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ராஜி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டான்னு நினச்சேன். ஆனால் கதிர் தான் நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி நம்மளை தலை நிமிர வச்சிருக்கான். இந்த உண்மை தெரிஞ்சிருந்தும் நான் எதுக்கு அமைதியாக இருக்கணும்? அதான் என் சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டு வரலாம், மன்னிப்பு கேட்கலாம்னு நினச்சிருக்கேன்னு சொல்ல, அண்ணன் வேண்டானேன்னு சொல்ல, நீ உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டு கிளம்பும்போது இதை பார்த்து அப்பா தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எஸ் முத்துவேல் நானும் வரேனே அப்படின்னு சொல்ல, அம்மா வாங்கம்மா, அந்த அந்த வீட்டுக்கு போக நம்மளுக்கு உரிமை இல்லையா என்ன? அப்படியே நம்ம வரதை பார்த்துட்டு பாண்டியன் வெளியில் போக சொன்னாலும் பரவாயில்ல, மன்னிப்பு கேட்டுட்டாவது வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. சக்திவேலுக்கு இதை பார்க்க பார்க்க ரொம்ப கோவம் வருது. முத்துவேல், அப்பத்தா, வடிவன் எல்லாரும் பாண்டியன் வீட்டுக்கு அங்கே ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போக, அந்த சமயம் பாண்டியன் பழனியை கூட்டிட்டு கடைக்கு கிளம்புறாரு. அங்கே முத்துவேலும் முத்துவேல் வீட்டில் உள்ளவங்களும் வந்து நிற்கிறத பார்த்துட்டு உடனே பழனியும், மச்சான் எங்கள் அண்ணன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, வாங்கன்னு கூப்பிடுங்க மச்சான் அப்படின்னு சொல்லும்போது, கோமதி இங்கே வா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கூப்பிட்றாரு. என்னங்க கடைக்கு கிளம்புறேன்னு சொன்னீங்க அப்படின்னு வெளியில வந்து பார்க்க, அண்ணே நீங்களா அப்படின்னு சொல்ல, உன் வீட்டுக்கு வரலாமா கோமதி அப்படின்னு கேட்க, அண்ணே வானே, நீயே தேடி வந்திருக்க, வர வேண்டாம் நான் சொல்லுவேன், அண்ணே வானே அப்படின்னு சொல்லும்போது பாண்டியன் ஒன்றுமே பேசாம நிற்கிறாரு. ஏற்கனவே என் பொண்ணு அரசி வாழ்க்கையில பெரிய பிரச்சனை செஞ்சதே இந்த குடும்பத்தில் உள்ளவங்க தானே, இவங்க எதுக்கு இப்போ தேடி வந்திருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு மெதுவாக பாண்டியன் உள்ளே வந்து பார்க்குறாரு. இங்கே உடனே கண் கலங்கிக்கிட்டே முத்துவேல் வந்து பாண்டியனை பார்த்து பேசுகிறாரு. நான் எவ்வளவோ உங்கள் வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்தியிருக்கேன், திட்டியிருக்கேன், என்னென்னமோ பேசியிருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் இங்கே எங்கள் நம்மளை வந்து கோமதி ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு ராஜியும் ஏமாத்திட்டாளேன்ற ஒரு எண்ணத்துலையும் கோவத்துலையும் தான். ஆனால் இப்போ உண்மை தெரிஞ்சு நான் செஞ்ச தப்புக்கு இன்னும் நான் மன்னிப்பு கேட்காம இருந்தால் சரிப்பட்டு வராது. நான் கோவத்தில் என்ன பேசினாலும் பரவாயில்லன்னு என் பொண்ணு ராஜியை நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா தான் பார்த்துக்கிட்டீங்க. ராஜி படிப்பெல்லாம் முடிச்சு இப்போ பெரிய வேலைக்கும் போக போகிறா. அதுக்கும் காரணம் பாண்டியனும் கதிரும் தான். அதெல்லாம் தெரிஞ்சும் நான் இன்னும் அமைதியாக இருந்தா அப்புறம் அதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். பாண்டியன், நீங்கள் என் சம்மந்தி, என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்களை தப்பாக பேசியிருக்க கூடாது. என் பொண்ணு செஞ்ச தப்புக்கு உங்கள் பையன் தான் வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காம எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கான்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் எனக்கே புரிய வந்தது. எங்கள் சொத்துக்காகவும் நகைக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு நீங்கள் சொல்லி தான் கதிர் இப்படியெல்லாம் செஞ்சுட்டான்னு எவ்வளவோ அவமானப்படுத்தி பேசியிருக்கேன். அதெல்லாம் பொய்ன்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சொல்லப்போனால் நாங்கள் கொண்டு வந்த நகை கூட இப்போ என் பொண்ணு ராஜிக்கு தான்னு சொல்ல, அங்கே வடிவு அந்த நகையை ராஜிக்கிட்ட கொடுக்க, அம்மா எனக்கு எதுக்குமா, எனக்கு நகையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், இந்த நகையால் வந்த பிரச்சனையே போதும். உங்ககிட்ட இந்த நகையெல்லாம் கதிர் திருப்பி தர சொன்னான். நான் தான் கதிருக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்க யாருக்கும் தெரியாமல் இந்த நகையை வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு கதிர் மேலே நம்பிக்கை இருக்குமா, கதிரும் பெரிய பிஸ்னஸ் செஞ்சு நல்லபடியாக முன்னேறி எனக்கு தேவையான நகையை வாங்கி தருவான்ற நம்பிக்கை இருக்குது. என்னை இத்தனை நாள் பார்த்துக்கிட்ட கதிர் எனக்காக எதுவும் செய்ய மாட்டானா என்ன? இந்த நகை உங்களுடைய நகை, எனக்கு நகையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், இப்போ இங்கே வந்து எந்த பிரச்சனையும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்ல உடனே வடிவு சொல்கிறாங்க, என்ன ராஜி என்னென்னமோ பேசுகிற, நாங்களே தேடி வந்து மன்னிப்பு கேட்குறோன்னா அதுக்கு காரணம் கதிர் தம்பியாலையும் பாண்டியனாலையும் தான். எங்களை மன்னிச்சிருங்க, எங்கள் பொண்ணை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் பொண்ணு வாழ்க்கையில் பெரிய நல்லது செஞ்சது கதிர் தான். கதிரை எங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக நாங்கள் கூட்டிகிட்டு போய் அவருக்கு நல்லா சமைச்சு கொடுத்து அவரை சாப்பிட வச்சு நாங்கள் செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறோம். எங்கள் பொண்ணையும் எங்களை மாப்பிள்ளையவும் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா பாண்டியன், எங்களை மன்னிச்சிருவீங்களா அப்படின்னு முத்துவேல் கேட்கும்போது உடனே அப்பத்தா, பாத்தியா கோமதி, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உண்மை தெரிஞ்ச உடனே தான் பொண்ணு தான் முக்கியம் தான் மாப்பிள்ளை தான் முக்கியம்னு உன் அண்ணன் முத்துவேல் வந்து மன்னிப்பு கேட்குறாரே, என்ன பார்த்துட்டு எல்லாரும் சும்மா இருக்கீங்க அப்படின்னு அப்பத்தா கேட்கும்போது எந்த பதிலும் பேசாமல் கோமதி பாண்டியனை பார்க்க உடனே முத்துவேல் பாண்டியனோட கையை பிடிச்சி, நீங்கள் என் சம்மந்தி, நான் அதை புரிஞ்சுக்காம தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி, இனி நான் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டேன், உங்கள் வழிக்கே வரமாட்டேன். என் பொண்ணை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்ட உங்கள் குடும்பத்தை தப்பாக நினச்சது என்னுடைய பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிருவீங்களான்னு கண் கலங்கி பேசும்போது இங்கே உடனே பாண்டியனும் நீங்களே என்னை சம்மந்தின்னு கூப்பிட்டதுக்கப்புறமா நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் நானும் மறந்துட்டேன். நீங்கள் என் பையன் கதிரை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டீங்க. அந்த உரிமையோட என் பையனை கூட்டிகிட்டு போய் நீங்கள் வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணாலும் எனக்கு அது சந்தோஷந்தான்னு சொல்ல, உடனே தம்பி நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறீங்கல்ல, அந்த பிஸ்னஸ்க்கு இந்த நகையெல்லாம் வைக்க வேண்டாம், இது என் பொண்ணுக்கிட்டேயே இருக்கட்டும். எவ்வளவோ நான் சம்பாதிச்சேன், அது எல்லாமே என் பொண்ணு ராஜிக்காக தான் அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தான் ராஜி இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டான்னு அவன் மேலே கோவத்தில் இருந்தேன். இப்போ நான் சொல்கிறேன், நானே உங்களுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உதவி செய்கிறேன், வேண்டான்னு சொல்லாமல் நான் செஞ்ச தப்பெல்லாம் நீங்கள் உண்மையாகவே மன்னிச்சிட்டிங்கன்னா நான் கொடுக்குற இந்த பணத்தை இந்த பணத்தை வாங்கி நீங்கள் பெருசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் மாப்பிள்ள. இனி நான் உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் உதவி செய்வேன், என்ன வேணாலும் செய்வேன். உங்கள் குடும்பத்துக்காக இத்தனை நாள் பெருசாக நான் எதுவுமே செய்யலை, உங்கள் நல்ல மனசுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு இங்கே கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காகவும் முன்னேறதுக்காகவும் எம்புட்டு பணம் வேணாலும் தரேன்னு மன்னிப்பு கேட்ட முத்துவேல் சந்தோஷமாக சொன்னதை கேட்டுட்டு பாண்டியன் கண்கலங்கி நிற்க, உடனே கதிரும் வேண்டாமாமா, நான் யார்கிட்டையும் பணம் வாங்கக்கூடாதுன்னு பணத்தை எதிர்பார்க்காம தான் பிஸ்னஸையும் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். ராஜி ஏதோ இப்படி தேவையில்லாமல் இந்த நகையை கொண்டு போய் வைக்கணும்லாம் முடிவெடுத்துட்டா. ஆனால் எனக்கு யாருடைய பணமும் வேண்டாம், எனக்கு என் அப்பா இருக்காரு, எனக்காக எல்லாத்தையும் செய்கிறதுக்கு. எனக்கு என் அப்பா தர பணமே போதும், அதை வச்சு எப்படி முன்னேறணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இங்கே முத்துவேல் கொண்டு வந்து கொடுத்த பணத்தை வாங்கவே மாட்டேன்னு ரொம்பவே அடம்பிடிக்கிறாரு கதிர். வேற வழி இல்லாமல் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், கதிர்க்காகவும் ராஜிக்காகவும் நான் என்ன வேணாலும் செய்வேன்னு இங்கே பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா ராஜியவும் கதிரையும் ஏற்றுக்கிட்டதால இந்த பணம் என் மருமகன் கதிர்க்காகவும் ராஜிக்காகவும் நான் கொடுக்குற பணம், சம்மந்தி இதை நீங்களாவது வாங்கிக்கோங்க. என்னுடைய மருமகன் கதிர் முன்னேறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன். மாப்பிள்ளை எதுக்குமே நீங்கள் வந்து கண் கலங்கி நிற்கக்கூடாது. என் பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் மாப்பிள்ளை, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அந்த பணத்தை கொண்டு வந்த பணத்தை இங்கே பாண்டியன் கிட்ட கொடுக்க பாண்டியனுக்கு பதில் பேச முடியாம கதிரை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு. உடனே கோமதி ரொம்ப சந்தோஷமா, அண்ணே ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப வருஷம் கழிச்சு தங்கச்சி அப்படின்ற பாசத்துல என் வீட்டுக்கு வந்திருக்கேன், அண்ணன் இருண்ணே, உண்மை தெரிஞ்சு நீ இப்படி மனசு மாறுவேன்னு நான் எதிர்பார்க்கல, அம்மா உட்காருங்கம்மா, அண்ணி உட்காருங்க, மீனா சீக்கிரமா காஃபி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல அங்கே காஃபி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க இங்கே வந்து ரெண்டு பேர் ரெண்டு குடும்பமும் ரொம்பவே சந்தோஷமா ஒன்று சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு எந்த பதிலும் பேச முடியாம சந்தோஷத்துல இருக்கிறாங்க ராஜி. ராஜிக்கிட்டையும் கதிர்கிட்டையும் ரொம்ப உரிமையா முத்துவேல் சொல்றாரு, நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நம்ம வீட்டுக்கு சாப்பிட வரணும் மாப்பிள்ள, இனி என்னை பத்தி தப்பாலாம் நினைக்காதீங்க, நீங்க எங்க வீட்டு மாப்பிள்ள, எல்லா உரிமையும் இருக்கு. என்னம்மா ராஜி நீயும் மாப்பிள்ளையும் வருவீங்கல்லன்னு சொல்லும்போது, அப்பா உங்க மாப்பிள்ளை கதிர் வந்தா கண்டிப்பா நானும் வருவேன்ப்பா, நீங்கள் மனசு மாறணுன்றதுக்காக உண்மையெல்லாம் சொல்லலை. நீங்கள் யாரும் கதிரை தப்பாக நினைக்கக்கூடாதுன்னு நான் சொன்ன உண்மையால் மனசு மாறி கதிரை ஏற்றுக்கிட்டீங்கல்ல, அதுவே எனக்கு சந்தோஷம். மற்றபடி இந்த பணம் நகைன்னு இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அம்மா கிட்ட பாசமாக பேசணும், அப்பத்தாவை எப்பயும் பார்த்து பேசணும்னு உங்கள் மேலே உள்ள பாசத்தில் நீங்கள் உங்களை பார்க்க வரலாம் பேச வரலான்னு சொல்லி மனசு மாறினதே எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குப்பா. நீங்கள் என்னையும் கதிரையும் ஏற்றுக்கிட்ட சந்தோஷத்தில் இருக்கேன்ப்பா அப்படின்னு இங்கே வந்து தன்னுடைய அப்பா முத்துவேலோட கையை பிடிச்சி சந்தோஷமாக ரொம்ப நாள் கழித்து பேச ஆரம்பிக்கிறாங்க ராஜி. இதை பார்த்த பாண்டியன் நினைக்கிறாரு, எப்படியோ சம்மந்தின்னு கூப்பிட்டு எனக்கும் உரிமை இருக்குன்னு மன்னிப்பு கேட்க வந்த முத்துவேலோட மனசு யாருக்கும் வராது. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருச்சு. கதிர் செஞ்ச உதவியால தான் இப்படி முத்துவேல் மனசு மாறி வீடு தேடி வந்து பேசிட்டு இருக்காரு. இந்த சந்தோஷமே போதும் அப்படின்னு கதிர் செஞ்ச உதவியால இப்படியெல்லாம் நடந்துருச்சே அப்படின்னு பாண்டியன் கதிரை பார்த்து ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காரு.